சத்தியமா எனக்கு சமைக்கவே தெரியாது. உண்மையிலே எனக்கு சமைக்க தெரியாது. நான் சமைக்கிறேன்னு சொன்னாலே எங்க வீட்டுல எல்லாரும் அலறி அடிச்சு ஓடுவாங்க. எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தர் ரொம்ப பிடிக்கும் இல்ல. இப்போ உங்களுக்கு Ajith பிடிக்கும், இவருக்கு Surya வை பிடிக்கும் அப்படின்னா எனக்கு கடவுளை ரொம்ப பிடிக்கும். நான் கடவுளோட இருக்கிறத தான் ரொம்ப விருப்பப்படுறேன். ரொம்ப நல்லா வாழ்ந்த காலங்களும் உண்டு என்னோட வாழ்க்கையில.
கஷ்டப்பட்ட.
ரொம்ப நான் சாப்பிட்டா கை கழுவுறதுக்கு கூட ஒரு ஆளு. என்னை நம்பி இங்க வரக்கூடிய அத்தனை உயிர்களுமே என்னுடைய குடும்ப உறுப்பினர்களா தான் பாக்குறேன். என் குடும்ப உறுப்பினர்களுக்கு நான் சமைக்கிறதாகவே நான் நினைச்சு செய்யறதுனாலதான் இதை ரொம்ப ஈஸியாவும் ரொம்ப நேசிச்சும் என்னால செய்ய முடியுது. மக்கள் சேவைக்காக யாரெல்லாம் வாழ்க்கையை அர்ப்பணிச்சு செஞ்சுட்டு வராங்களோ அவங்க எல்லாருமே வந்து மனித உறவுல ஒரு கடவுள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
கிரேட்.
என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களும் ஒரு கடவுள் தான்.
வணக்கம் மக்களே. இப்போ பாத்தீங்கன்னா நாங்க கீழ்கட்டளையில இருக்கோம். இங்க ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பர்சனை பார்க்க வந்திருக்கோம். Let's welcome Umarani ma'am. Sister வணக்கம், எப்படி இருக்கீங்க சிஸ்டர்?
வணக்கம். சூப்பரா இருக்கேன்.
உங்களோட இந்த ட்ரஸ்ட்டை பத்தி சொல்லுங்க சிஸ்டர்.
ஆஹ் இங்க இது வந்து சென்னை கீழ்கட்டளை உழவர் சந்தை பக்கத்துல இந்த தவமொழி ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறக்கட்டளை இயங்கிட்டு வருது. இங்க பசி என்றால் அர கதவை தட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளா ஒரு பலகையில ஒரு சாக்பீஸ்ல எழுதி ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ பசி என்ற உணர்வு யாருக்கு ஏற்பட்டாலும் நாங்க இருக்கோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அப்படின்ற உணர்வு கொடுக்கறதுக்காக ஆஹ் இதை ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இன்னைக்கு ஸ்டார்டிங்ல ரொம்ப சின்னதா ஆரம்பிச்ச ஒரு விஷயம் இன்னைக்கு பெரிய அளவுல நூற்றுக்கணக்கான மக்கள் பசியாறக்கூடிய ஒரு அன்னதான கூடமா இன்னைக்கு மாறி இருக்கு அப்படின்னா எல்லாமே இறையருள் தான் அப்படின்னு சொல்லணும்.
எப்படி சிஸ்டர் டெய்லி ஒரு அறுநூறு எழுநூறு பேருக்கு நீங்க வந்து சாப்பாடு போட்டுட்டு இருக்கீங்க, எப்படி நீங்களே தனியா சமைக்கிறீங்க?
இதை நான் லவ் பண்ணி செய்யறேன், அதனால எனக்கு இதை நான் தனியா செய்யறேன் சேர்ந்து செய்யறேன் அப்படிங்கிறதுலாம் இல்லை. ரெண்டாவது நான் ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா ஆஹ் நம்ம சமைக்கிறவங்களுடைய மனநிலைமை வந்து சாப்பிட்றவங்களுடைய அந்த சமைக்க சமைக்கிறவங்க என்ன உணர்வுகளோட சமைக்கிறாங்களோ அது சாப்பிட்றவங்களுக்கும் அது வந்து பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதனால இந்த நான் நான் மூட் ஆஃபா இருந்தா கூட அதெல்லாம் கொஞ்சம் போஸ்ட்பான் பண்ணிட்டு தான் நான் சமைப்பேன். ஸோ சமையல்காரங்க வச்சாலும் ஆஹ் அது அவங்களுக்கு அது ஒரு வேலை தானே, பட் இது எனக்கு ஒரு வாழ்க்கை. என்னை பொறுத்த வரைக்கும் இது எனக்கு இதுதான் என் வாழ்க்கை அப்படின்னு நான் இருக்கேன். அதனால எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால இது எனக்கு கஷ்டமாவே தெரியல, இஷ்டப்பட்டு செய்யறேன்.
எப்படி தனி மனுஷியா வந்து இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து இவ்வளோ சின்ன வயசுல அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டீங்க?
இது பெரிய விஷயமானு எனக்கு தெரியல. ஸோ ஏன் இதெல்லாம் அப்ரிஷியேட் பண்றீங்கன்னு எனக்கு நிஜமாவே ஆச்சரியமா தான் இருக்கு. இது வந்து ஆக்சுவலி என்ன அப்ரிஷியேட் பண்ணணும்னா உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அம்மாக்களையும் நீங்க அப்ரிஷியேட் பண்ணணும். ஓய்வில்லாத வேலை ஒவ்வொரு அம்மாவுக்கும் உண்டு இல்லையா?
கரெக்ட்.
அந்த மாதிரி தான் நான். ஸோ இது ஒரு பெரிய விஷயமா தெரியல. இதை எல்லா அம்மாவுக்கும் உண்டான ஒரு காமன் நேச்சர்.
இதே நாங்க இவ்வளோ ஹைலைட்டா கேட்கிறோம்னா இப்ப இருக்க காலகட்டத்துல பெண்கள் வந்து ரொம்ப யோசிக்கிறாங்க சமைக்க, கொஞ்ச நாள் கூட டயர்ட் ஆயிடுறாங்க, டக்குன்னு போனை எடுத்து ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிடுறாங்க. ஸோ நீங்க வந்து அறுநூறு எழுநூறு பேருக்கு எப்படி உங்களால ஓய்வு இல்லாம சலிப்பு தட்டாம எப்படி செய்ய முடியுது?
அதான் சொன்னேனே, இஷ்டப்பட்டு செஞ்சா கஷ்டமாவே தெரியாது.
இஷ்டப்பட்டு செய்றீங்க.
நான் இந்த இந்த விஷயத்த நான் அவ்வளவு லவ் பண்றேன்.
உங்களோட பிளான்ஸ் என்ன? இது எப்படி ஆக்கணும்னு ஆசை?
எனக்கு பெருசா நான் என்னை பொறுத்த வரைக்கும் வாழணும்னு ஒரு பெருசா ஒரு ஆசையே கிடையாது. இன்னைக்கு எனக்கு கடவுள் வந்து கூப்பிட்டாலும் happy யா அப்பா என்னை கூப்பிட்டாப்பா அப்படின்னு நான் கிளம்பி போயிடுவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி இருக்கக்கூடிய பீப்புள் ஒரு பர்சன் நான். ஸோ அதனால எனக்கு இப்படி ஆக்கணும் அப்படி ஆக்கணும்னு இல்லை. என்கிட்ட என்ன செல்வம் இருக்கோ, செல்வம் அப்படிங்கிறது என்கிட்ட இருக்கக்கூடிய பொருள், என்கிட்ட இருக்கக்கூடிய மேன் பவர், இது எல்லாத்தையும் தான் நான் செல்வம்னு சொல்றேன். ஸோ இப்போ முதல்ல நான் ஒரு தனியாளா இருந்தேன்னா ஓகே, அதுக்கு உண்டானதை நான் என்ன பண்ண முடியும், அப்படி ஒரு என்னுடைய ஏர்னிங்ஸ் இவ்வளவுதான் அப்படின்னா ஒரு நூறு நூற்றம்பது பேர் வரைக்கும் என்னோட ஏர்னிங்ஸ்ல பண்ண முடியும் அப்படின்னா பண்ணலாம். இப்போ கூட யாராவது பீப்புள் கான்ட்ரிபியூட் பண்றாங்க அப்படின்னா ஓகே, அது எனக்கு அப்படி ஒரு சிந்தனை நடுவுல வந்தது. நம்ம எப்பவுமே உண்டு என்னுடைய வருமானத்துல தனியா அது செய்யணும். ஒருவேளை பீப்புள் கான்ட்ரிபியூட் பண்ணாங்கன்னா அது செப்பரேட் பண்ணி அதை வந்து ஆஹ் செப்பரேட்டா ரன் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. பட் அதுக்கு வந்து நடைமுறையில மேன் பவர் வேணும், இதெல்லாம் உண்டு. இன்னைக்கு இறைவனோட கருணையில ஒரு திடீர்னு எனக்கு எனக்கே தெரியல எப்படி இப்படி ஒரு மேன் பவர் அமைஞ்சது அப்படின்னு தெரியல. பட் ஒரு ரெண்டு பேரா இருந்தாலும் ரொம்ப சூப்பர்பான ஒரு பர்சன்ஸ் வந்து என் கூட இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் சமைக்கிறதுக்கு யாரும் கிடையாது, சமைக்கிறது எப்பவுமே நான் தான். ஆஹ் சமையல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு கிளீனிங் ஒர்க் இருக்கும்ல, ஸோ அது எவ்வளோ ஒரு கஷ்டமான வேலை.
ஆமா, ஐயோ
அந்த கஷ்டமான வேலையை என்னோட பகிர்ந்துக்கிட்டாங்க அப்படின்னும் போது எனக்கு அது ரொம்ப happy. ஸோ சமைக்கிறது மட்டும் பெரிய விஷயம் இல்லை, அவங்களுக்கும் அந்த பாராட்டுல போய் காசுக்கு வேலை செஞ்சாலும் சரி, அது வந்து அது என்னோட சேர்ந்துக்கிட்டு இந்த இடத்துல வந்து யாரும் காசுக்காக வேலை செய்யறாங்க அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாதுங்க.
சிரிச்சுக்கிட்டு முகம் சுளிக்காம செய்யணும்.
ஆஹ் அவ்வளோ ஒரு நல்ல பர்சன்ஸை வந்து கடவுள் என்னோட இன்னைக்கு கனெக்ட் பண்ணியிருக்காருன்னு தான் நான் சொல்லணும்.
எப்படி இந்த கைப்பக்குவம் எங்க இருந்து வந்தது?
சத்தியமா எனக்கு சமைக்கவே தெரியாது, உண்மையிலே எனக்கு சமைக்க தெரியாது. நான் சமைக்கிறேன்னு சொன்னாலே எங்க வீட்டுல எல்லாரும் அலறி அடிச்சு ஓடுவாங்க.
இன்னைக்கு பாருங்க எழுநூறு பேர் சாப்பிடுறாங்க.
இன்னைக்கு எனக்கே ஆச்சரியமா இருக்கு, எப்படிடா அப்படின்ற மாதிரி இருக்கு.
எப்படி இருந்தனா இப்ப எப்படி ஆயிட்டேன்றீங்களா?
ஆஹ்
சரி, கேட்கறேன், தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க ஒரு வார்த்தை இப்ப சொன்னீங்க, எனக்கு பெருசா வாழணும்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவா ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு உள்ள ஆளுங்க கூட இன்னும் இதை சேர்க்கணும், அது சேர்க்கணும், இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், ஐயோ எனக்கு இன்னும் நான் நிறைய பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய காலம் இது. உங்களுக்கு இந்த சின்ன வயசுல ஏங்க அப்படியெல்லாம் ஒரு ஆசை வராம இப்பவே நான் இந்த கணமே வந்து கடவுள் கூப்பிட்டாலும் நான் சிரிச்ச முகத்தோட போவேன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு ஆசை இல்லையா?
எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தர் ரொம்ப பிடிக்கும் அப்படில்ல. இப்போ உங்களுக்கு Ajith பிடிக்கும், இவருக்கு Surya வை பிடிக்கும் அப்படின்னா எனக்கு கடவுளை ரொம்ப பிடிக்கும். நான் கடவுளோட இருக்கிறத தான் ரொம்ப விருப்பப்படுறேன். ஸோ எனக்கு அல்டிமேட் கோல் இறைவனை அடையிறது தான். ஸோ அதனால எனக்கு இது இது மேல ஆஹ் என்னுடைய மிகப்பெரிய சந்தோஷமே இறைவன் கிட்ட தான் இருக்கு. இந்த சேவை செய்யறது கொடுக்கறதுல தான் இருக்கு அப்படிங்கிறத நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். அதனால அதை சேர்த்து வச்சு நான் மறைஞ்சாலும் அதை சேர்த்து வச்சு அந்த செல்வத்தை நான் கொண்டு போக போறது கிடையாது. கரெக்டா? நான் செத்து போயிட்டேன்னா அந்த வெறும் பணம், அந்த பணத்தை கூட நான் சேர்த்து வச்சு நகை எடுத்துட்டு போக போறேன்னா, நான் சேர்த்து வச்ச சொத்து எடுத்துட்டு போக போறேன்னா, எதையாவது கூட எடுத்துட்டு போக முடியுமா?
கரெக்ட்.
ஒண்ணுமே எடுத்துட்டு போக முடியாது.
ஃபேமிலியும் இந்த சேவையும் எப்படி நீங்க பேலன்ஸ் பண்றீங்க?
என்னை நம்பி இங்க வரக்கூடிய அத்தனை உயிர்களுமே என்னுடைய குடும்ப உறுப்பினர்களா தான் பாக்குறேன். என் குடும்ப உறுப்பினர்களுக்கு நான் சமைக்கிறதாகவே நான் நினைச்சு செய்யறதுனாலதான் இது ரொம்ப ஈஸியாவும் ரொம்ப நேசிச்சும் என்னால செய்ய முடியுது. அதனால எனக்கு அது அது வேற இது வேறன்னு நான் பார்க்கவே இல்லை. எல்லாமே எனக்கு ஒண்ணுதான். இது என் ஃபேமிலி, அவ்வளவுதான்.
ஆக்சுவலா குழந்தைங்கன்ற காலகட்டத்துல வந்து பெற்றோர்கள் எவ்வளோ பார்த்து பார்த்து செஞ்சா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு தனிமையில வந்து ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ள போயிடுறாங்க. ஆனா உங்களோட பிள்ளைகள் வந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய பசங்களா இருக்காங்க, அவங்க கூட நீங்க எப்படி டைம் மேனேஜ் பண்ணாம அவங்க இவ்வளோ ஒழுக்கமா அழகா இருக்காங்க?
உண்மையா சொல்லணும்னா மத்த என் ஃபேமிலியில யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க பண்ணல அந்த கொஷினே வந்து யூஸ்லெஸ் தான் நான் சொல்லுவேன்.
ம்
ஆனா என் குழந்தைங்க இருக்காங்கல்ல, ஸோ அவங்களுடைய சாக்ரிஃபைஸ் வந்து இதுல வந்து நம்ம சொல்ல முடியாதது. இன்னைக்கு என்னோட ரோலை பெருசா பேசுறாங்க, ஆனா எனக்கு பின்னாடி ஒரு சின்ன வயசுல ஒரு குழந்தை, அந்த குழந்தை வந்து அம்மா என் கூட இருக்கணும், ஆஹ் என்னை பீச்சுக்கு கூட்டு போகணும், பார்க்கு கூட்டு போகணும்னு ஒரு சராசரி ஆசைகளோட இருக்கக்கூடிய குழந்தை.
ஆ சினிமா போனோம்,
நான் இதெல்லாம் ஆசை இல்லாம துறந்துட்டேன்னு பெருசா சொல்றீங்களே, அந்த அந்த ஆசைகளையும் என் குழந்தைங்க வந்து அதை சாக்ரிஃபைஸ் பண்றாங்க.
குழந்தை.
ஸோ ரியலா அப்ரிஷியேட் பண்ணணும். இந்த சர்வீஸை வந்து சர்வீஸ்ல ரியலா அப்ரிஷியேட் பண்ணணும்னா என் குழந்தைங்களை தான் அப்ரிஷியேட் பண்ணணும்.
ஸோ உங்க ஒர்க்கர்ஸ் பத்தி சொல்லுங்க, அவங்க உங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்றாங்க?
எனக்கு வந்து ஒரு one and half month ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடி வந்து ஒரு அக்கௌண்டன்ட் மட்டும் ரெக்ரூட் பண்ணி வச்சிருந்தேன். ஒரே ஒரு ஒர்க்கர் தான். ஆஹ் பாத்திரம் கழுவுறதுக்கு எப்பவுமே ஒரு ஆள் இருப்பாங்க. அதை தாண்டி எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பில்லர்ஸ் இப்போ என் கூட இருக்கவங்க எல்லாருமே என்னோட பில்லர்ஸ். அக்கௌண்டண்டா இருக்கட்டும், ஆஹ் பாத்திரம்
கிளீன் பண்றவங்களா இருக்கட்டும்,
கிளீன் பண்றவங்களா இருக்கட்டும். ஸோ இது எல்லாமே என்னோட ஃபேமிலி, எங்க அம்மா வீடு அப்படின்ற ஒரு உணர்வோட என் கூட இருக்காங்க. நான் எப்படி என்னை தேடி வரவங்க எல்லாம் என் பிள்ளைங்க நான் நினைக்கிறேனோ அதே மாதிரி என் கூட இருக்கிற என் என்னோட சேர்ந்து வேலை பார்க்குறவங்களும் இது எங்க அம்மா வீடு எங்க வீடு அப்படின்ற உரிமையோட வேலை செய்யறாங்க. இது காசெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம் தான், ஆனா அந்த ஃபீல்ட்ல தான் என் கூட இருக்காங்க.
கிரேட். ஆன்மீகத்துல எப்படி உங்களுக்கு இவ்வளோ ஈடுபாடு?
ஆன்மீகத்துல ஈடுபாடுலாம் இல்லை, எனக்கு கடவுளை ரொம்ப பிடிக்கும்.
எதனால எல்லாம் எனக்கு Ajith பிடிக்கும், எனக்கு Vijay பிடிக்கும்னுவாங்க, நீங்க என்ன கடவுளை பிடிக்கும்ன்றீங்க? கடவுளை நேரா பாத்திருக்கீங்களா?
ஆமா, எனக்கு அவரை தான் பிடிக்கும். சீவா கடவுளை நான் பார்த்தது கிடையாது. சி ஆஹ் நம்ம வாழ்க்கையில தனித்து விடப்பட்ட நாட்கள்னு இருக்கும்ல. இப்ப நிறைய பேர் வாய்ப்புகளை தேடி அலைஞ்சிருப்பாங்க. நம்ம கஷ்டப்படுற நேரத்துல யாரும் நமக்கு வாய்ப்பு கொடுத்துருக்க மாட்டாங்க, நம்மளை நம்பி இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி எல்லாம் நிறைய சுச்சுவேஷன் ஒவ்வொருத்தரோட பர்சனோட லைஃப்லும் இரு இருந்திருக்கும் இல்லையா? அந்த மாதிரி என் லைஃப்லயும் நான் தனித்து விடப்பட்ட நாட்கள் அப்படிலாம் இருக்கு. நிறைய வலிகளையும் வேதனைகளையும் அவமானங்களையும் சந்திச்ச நாட்கள் எல்லாம் இருக்கு. அந்த மாதிரி நாட்கள் சி அதெல்லாம் இது இப்போ எதுக்காக சொல்ல வரல, பட் அந்த மாதிரி நாட்கள் எல்லாம் நான் இருக்கேன் உனக்குன்னு எப்பவுமே கடைசி வரைக்கும் எனக்கு இன்னி வரைக்கும் எனக்கு துணையா நிக்கிற ஒரே ஒரு பர்சன் யாரு அப்படின்னா கடவுள் தான். இன்னைக்கு நான் உயிர் வாழ்றேன், இன்னைக்கு நான் உயிரோட இருக்கிறேன் அப்படின்னாலும் அது நான் கடவுள் மேல வச்சிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை தான், அந்த காதல் தான் அப்படின்னு சொல்லுவேன்.
கடவுளை நேரா பார்த்தா என்ன பண்ணுவீங்க? என்ன கேட்பீங்க?
என்னை கூட்டிட்டு போனான்னு சொல்லுவேன்.
அநியாயமா இருக்கே. உங்க குழந்தைங்களுக்காக கேட்பீங்களா? இல்லாட்டி வந்து ட்ரஸ்ட்டை வந்து நல்லா முதியோர்களை பாத்துக்கணும்னு கேட்பீங்களா? annathanam த்துக்காக என்ன கேட்பீங்க?
சீரியஸாவே என்னை எப்ப நீ கூட்டிட்டு போக போற அப்படின்னு கேட்பேன். அதை தாண்டி எனக்கு ஒரு விஷயம் இல்லவே இல்லை.
சேவையில எவ்வளவு விஷயங்கள் இருக்குங்க. எப்படி இந்த குறிப்பிட்டு வந்து முதிய முடியாத முதியவர்களுக்கு சேவை பண்ணணும்னு சூஸ் பண்ணீங்க? ரெண்டாவது எப்படி annathanam னு சூஸ் பண்ணீங்க?
சி முதியவர்களுக்கு சேவை பண்ணணும் அப்படிங்கறத நான் சூஸ் பண்ணல. இது இது ரெண்டுமேத்துக்கும் வந்து ஒரு ஒரு சின்ன இது இருக்கு.
ரொம்ப நல்லா வாழ்ந்த காலங்களும் உண்டு. ஆஹ் என்னோட வாழ்க்கையில ரொம்ப நான் சாப்பிட்டா கை கழுவுறதுக்கு கூட ஒரு ஆளு, அந்த மாதிரி ரொம்ப லக்ஸரியா.
கஷ்டப்பட்ட கண்டிப்பா அம்மா இருந்திருப்பாங்க. அப்பா அப்பா அம்மா ஆஹ்
இல்ல இல்ல அம்மா இல்லாத போது சரி, இறைவன் வந்து எனக்கு எப்பவுமே ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கொடுத்துருக்காரு. என்கிட்ட காசு இருக்கோ காசு இல்லையோ, கிட்டத்தட்ட என்ன ஒரு மகாராணி போலதான் வந்து என்னை தாங்கி நடத்திட்டு வந்திருக்காரு. ஒரு கட்டத்துல என்ன ஆச்சு அப்படின்னா, ஆஹ் அந்த ஒரு டைம், அந்த ஒரு மொமெண்ட், நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்க, கேலி பண்ணாங்க. நிறைய விஷயம் நான் சேர்த்து வைக்கிற, நான் சேர்த்தே வைக்க மாட்டேன். சம்பாதிப்பேன், ஒரு காசு வருதா அப்படியே காசை பத்து புது நோட்டா மாத்திடுவேன், புது நோட்டா மாத்தி அள்ளி அள்ளி கொடுத்துருவேன். அது ஒரு அது ஒரு டைம். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் எனக்கு அப்படிப்பட்ட உணர்வு இருந்து வர்றவங்களுக்கெல்லாம் வாரி கொடுக்குற ஒரு மனசு வந்து அப்ப அந்த டைம்ல எனக்கு கொடுத்திருந்தாரு. அப்புறம் ஒரு டைம் ஒரு ஒண்ணுமே இல்லாத ஒரு டவுன், ஒரு பத்து ரூபாய் விளக்கேத்துறதுக்கு என்ன வாங்குறதுக்கு பத்து ரூபாய் இல்லாத சூழ்நிலை திடீர்னு வந்துச்சு.
என்ன பண்ணுவீங்க அப்போ?
நான் ஒண்ணுமே பண்ணல, அப்படி ஒரு சூழ்நிலை எனக்கு வந்தது. அப்ப எல்லாரும் என்னைய ரொம்ப கேலி பண்ணாங்க. அவ்வளோ நாள் நான் கொடுக்கும் போதெல்லாம் நான் நல்லவளா தெரிஞ்சேன். ஸோ அந்த டைம்ல வந்து எல்லாரும் கேலி பண்ணாங்க. ஆஹ் கடவுள் கடவுள் சொல்ற, உன் கடவுள் என்ன பண்ணாரு, இப்படிதான் இருக்கு உன் வாழ்க்கையே இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணாங்க. ஆஹ் அப்போ நான் கடவுள்கிட்ட ஒரு எப்பவுமே சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அந்த சாப்பாடு சாயந்தரம் அந்த சாப்பாடு மட்டும்தான் நான் சாப்பிடுவேன். அதுக்கு முன்னாடி நான் சாப்பாடு சாப்பிட மாட்டேன். அப்ப ஆஹ் அம்பாள் கிட்ட நான் கேட்கிறேன், ஆஹ் எனக்கு வந்து ஒரு ரெண்டே விஷயம் தான் பிடிச்சிருக்கு. ஒண்ணு, உனக்கு நான் சேவை செய்யணும், சுவாமி ஏதாவது ஒரு கோயிலுடைய கோயில்ல இருந்து இறைவனுக்கே சேவை செய்யற மாதிரி இருக்கணும். இல்லையா எனக்கு சேவை செய்யறதே பிடிக்கும். இது ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு எனக்கு கொடுத்துரு அப்படின்னு. நான் ரெண்டு கேட்டிருந்தா கூட கிடைச்சிருக்க போல இருக்கு. சரி,
ஆனா ஒண்ணுதான் கேட்டீங்க.
இது ரெண்டு ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு எனக்கு கொடுங்க. ஒண்ணு உன்னோட இருக்கணும், இல்லையா உன்னையே நினைச்சு நான் சேவை செய்யணும். இது ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு கொடுங்க அப்படின்னா எனக்கு ரெண்டாவதா கொடுத்துட்டாரு. ஸோ நெக்ஸ்ட் டே பத்து, முதல் நாள் எனக்கு பத்து ரூபாய் விளக்கேத்துறதுக்கு என்னைக்கு கூட காசு இல்லை, அந்த சூழ்நிலை வந்தது. நெக்ஸ்ட் டே ஒரு ஒரு செட்டப், கம்ப்ளீட் செட்டப், இந்த செட்டப் வந்து ஹெல்த் கேர் சென்டர் செட்டப் அப்படியே என் கைக்கு சாவியோட வந்து சேர்ந்தது. இதுதான் மிராக்கல். இதெல்லாம் என் வாழ்க்கையில நடந்தது எதுவுமே வந்து நம்பக்கூடியதாவே இருக்காது. ஆனா இப்படிதான் இறைவன் என்னை ஒவ்வொரு முறையும் தாங்கினார். சோ அதுல இருந்து அப்படியே வந்த ஒரு ஜஸ்ட் அந்த கஷ்டம் வந்து எனக்கு ஒரு நாலு நாள் தான் இருந்தது. அந்த டவுன் டவுன் லெவல் வருவோம்ல, அந்த டவுன் லெவல்ல வந்த கஷ்டம் வந்து நாலே நாள் தான் இருந்தது.
ஆமா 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 கஷ்டம்.
அந்த நாலு நாள்ல என் கூட இருக்கக்கூடிய மனிதர்கள்லாம் யாரு, உண்மை என்ன, இதை பல விஷயங்களை வந்து கடவுள் எனக்கு புரிய வச்சார். புரிய வச்சு இந்த சேவையை எனக்கு கொடுத்தார். அப்ப அதை மனப்பூர்வமா நான் ஏத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த சேவையை நான் தொடர ஆரம்பிச்சேன். இந்த அன்னதான சேவையும் எனக்கு அவ்வளவு ஈஸியா வந்து கடவுள் வந்து கொடுக்கல. பல விஷயங்கள் எனக்கு வாழ்க்கையில ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம என்னை நிறுத்தி அந்த பசியோட வேதனையை உணர்த்தி உணர்த்தி வலியோட வனு ஆஹ் வலியை வந்து உணர்த்தி உணர்த்தி அதனால அதுக்கப்புறம் தான் என்னை பக்குவப்படுத்திருக்காரு. இப்போ எனக்கு அதனாலதான் நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பேன்.
ம் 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 ம்
பசியோட யாரும் காத்துட்டு இருக்க கூடாது. ஏன்னா அந்த வலியை நான் எவ்வளவு தூரம் அனுபவிச்சிருக்கேன்றது எனக்கு தெரியும்ல. அந்த வலியை அனுபவிச்சாதானே அடுத்தவனுக்கு கொடுக்க கூடாதுன்றது வரும். ஐயோ நம்மள மாதிரி கஷ்டப்படக்கூடாது, யாரும் கண்ணெதிர்க்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைப்போம். சோ அந்த மாதிரிதான் கடவுள் என்னை வந்து செதுக்கி இந்த துறைக்கு கொடுத்தாரு.
ஃப்ரீ டைம் இருக்கா? அப்படி ஃப்ரீ டைம் கிடைச்சா என்ன பண்ண ஆசைப்படுவீங்க
ஈவினிங்ல இந்த பன்னீர் பாட்டில், அந்த பூஜைக்குரிய சாமான்கள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த ரோஸ் வாட்டர் தயாரிக்கிறது, மஞ்சள் குங்குமம் தயாரிக்கிறது, திருநீர் தயாரிக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம செய்யலாம். ஒரு ஒரு டைம் மேல ஓரளவுக்கு எனக்கு ஃப்ரீயா இருக்கு. ஆஹ் இப்போ காய்கறி அரிகிறதுக்கு ஒரு மிஷின் வாங் மிஷின் வாங்கியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஓரளவுக்கு எனக்கு இருக்கு, டைம் இருக்கு, இன்னும் கொஞ்சம் நான் உழைக்கலாம். ஸோ அதனால அந்த ஒர்க்கை கான்சென்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
மேம்? இப்போ லாரன்ஸ் சார், அப்புறம் கேபிஒய் பாலன், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இப்போ இறங்கிட்டாங்க, நிறைய சேவை பண்றதுல இறங்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் பண்றதுனால உங்களோட கருத்து என்ன? இந்த விஷயங்கள் இதே மாதிரி சப்போர்ட் உங்களுக்கும் வந்தா நீங்க இன்னும் எந்த லெவலுக்கு ரீச் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
சி ஆக்சுவலி இறைவன் வந்து பல சொரூபங்களா இருந்து பல பல சொரூபங்கள் எடுத்து பல பேருக்கு உதவிட்டு வராரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ எல்லாருமே அவங்க என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ் என்னுடைய இது தனிப்பட்ட நான் அப்படியான்னு எனக்கு தெரியும். ஆனா என்னுடைய தனிப்பட்ட கருத்து, மக்கள் சேவைக்காக யாரெல்லாம் வாழ்க்கையை அர்ப்பணிச்சு செஞ்சுட்டு வராங்களோ அவங்க எல்லாருமே வந்து மனித உருவுல ஒரு கடவுள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
கிரேட்.
என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களும் ஒரு கடவுள் தான். ஆஹ் அந்த வகையில எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் நிறைய பேர் ரீசெண்டா கேட்டுட்டே இருக்காங்க, ஏன் நீங்க அவங்கள போய் அப்ரோச் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு தான் இருந்தாங்க.
இல்ல அந்த மாதிரி ஒரு பெரிய சப்போர்ட் உங்களுக்கு கிடைச்சா நீங்க இன்னும் என்ன லெவல்ல என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் எனக்கு அது தெரியல, இந்த காசு வச்சு நான் என்ன பண்ணணும்னு கூட எனக்கு தெரியல. நீங்க காசு கொடுத்தா என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது. பட் ஆனா எனக்கு என்னன்னா ஒரு அத்தியாவசிய தேவையா என்ன இருக்கு அப்படின்னா, ஒரு சொந்த இடத்துல இருந்து பண்ணா அடிக்கடி இப்போ இப்போ பாருங்க, இன்னும் சிக்ஸ் மந்த் இந்த இடம் இருக்கு, அந்த சிக்ஸ் மந்த் கழிச்சு நான் இன்னொரு இடத்துக்கு நான் வெக்கேட் ஆகணும்.
நிம்மதியா இருக்கும்.
ஸோ இது எவ்ரி இயர் ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு ஊர் மாறிக்கிட்டே இருக்கிறது ஒரு சிரமமா தான் இருக்கு.
கரெக்ட்.
பட் நம்ம வந்து நான் ஆனா அந்த எதையும் எதிர்பார்க்க மாட்டேன். எனக்கு என்ன தேவையோ அந்த தேவையை நான் எல்லாரும் எல்லா உயிர்களுக்குள்ளேயும் இறைவனை தான் பார்க்கிறேன். அந்த இறைவன் எந்த சொரூபத்தை தேர்ந்தெடுத்து எனக்கு உதவி செய்ய வருகிறாரோ அந்த சொரூபத்தை நான் சந்தோஷமா ஏத்துக்குவேன். அது யாரா இருந்தாலும் சரி. ஆனா நான் யார்கிட்டயும் போய் நிக்க மாட்டேன்.
நிக்க மாட்டீங்க. கிரேட்டுங்க. உங்களோட இந்த கொள்கை, உங்களோட அந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான பேச்சுக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட். ரொம்ப அழகா பேசுனீங்க மேடம், நன்றி.
Thank you.